ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு கார்த்திகை சோ இன்றைய நாளில் நம்ம வீட்டில் சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அபிஷேக வழிபாடு நல்லபடியாக செஞ்சு முடிச்சேங்க. இன்னைக்கு மூணு அபிஷேகம் செஞ்சேங்க சிவபெருமானுக்கு. பால் அபிஷேகம், விபூதி அபிஷேகம், அப்புறம் வந்து பன்னீர் அபிஷேகம். இந்த மூன்று அபிஷேகங்கள் செய்து நல்லபடியாக வழிபாடு செஞ்சாச்சுங்க. அப்புறம் வந்து நான் இப்போ அபிஷேகம் செய்யலையா, இந்த பாலை வந்து தனியாக ஒரு டம்ளரில் எடுத்து வச்சாச்சுங்க. ஏன்னா பூஜை முடித்த பிறகு இந்த பாலை வந்து வீட்டில் இருக்கிறவங்க குடித்தா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி இதில் இருக்கிற பாலை வந்து தனியாக எடுத்து வச்சாச்சு. நம்ம ஒவ்வொரு அபிஷேகத்துக்கு அப்புறம் குளிர்ந்த நீரால் தண்ணீர் ஊற்றி மறுபடியும் அடுத்த அபிஷேகம் என்னவோ அந்த எடுத்து வச்சுக்கலாம். இன்றைக்கி வந்து என் பசங்க வந்து அபிஷேகம் செய்யும்போது வரவே இல்லை. இல்லைன்னா அவங்களும் வந்து நானும் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்களும் இன்வால்வ் ஆவாங்க. கார்த்திகை மாதம் வந்து சிவபெருமானுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான நாளுங்க. ஃபஸ்ட்டு வந்து கார்த்திகை மாதம்னு சொன்னாலே நம்ம மனசுக்கு ஃபஸ்ட்டு வர்றது வந்து ஐயப்பன், அதுக்கப்புறம் வந்து முருகன், மூணாவது வந்து சிவபெருமான். கண்டிப்பாக இவங்க மூணு பேருக்கும் உகந்த மாதம்னு சொன்னால் இந்த கார்த்திகை மாதம் தாங்க. இந்த கார்த்திகை மாதத்தில் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் நம்ம சிவபெருமான் கோயிலுக்கு போய் சங்காபிஷேகம் பார்த்து அதை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்கள் நம்ம ஒரு வாரமாகச்சும் நம்ம வாங்கி கொடுப்பது மிகவும் சிறந்தது. நம்ம வந்து நம்மளால் முடிஞ்சது ஒரு அரை லிட்டர் பாலோ இல்லை அரை லிட்டர் தயிரோ நம்மளால் முடிஞ்சது, உங்களால் என்ன செய்ய முடியுமோ அந்த பொருட்கள் நம்ம வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதத்துல வந்து அஞ்சு சோமவாரம் வருது. இப்போ மூணு சோமவாரம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நான் வந்து இந்த சோ இந்த கார்த்திகை மாதத்தில் இப்போ தான் நான் வந்து சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்தேன். இந்த ரெண்டு சோமவாரம் என்னால் செய்ய முடியலை. அதனால் நான் இந்த மூணாவது வாரம் கண்டிப்பாக செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து அபிஷேகம் செஞ்சுட்டேன். விபூதி இருக்கிறனால மஞ்சள் வந்து அதில் ஒட்ட மாட்டேங்குது.
ஓம் namachivaya.
omnamachivaya,
omnamachivaya.
omnamachivaya,
omnamachivaya.
omnamachivaya.
omnamachivaya. முருகையா திங்காயா முருகையா கொண்டி கொண்டி தமிழ் பேசும் தந்தே பரிமேலும் முருகா.
இது என் பையன் தாங்க, நானும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி ஓம் நம சிவாயன்னு சொல்லிட்டு அவனுக்கு பிடிச்ச பாடல்னு வந்தால் சின்ன சின்ன முருகையா, இது இந்த சாமி பாடு அவனுக்கு ரொம்ப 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 பிடிக்கும். என் பையனும் சரி என் பொண்ணும் சரி சின்ன சின்ன முருகையா நல்லா பாடுவாங்க. அப்புறம் வந்து வேல்மாறலில் வந்து திருத்தணியில் உதித்தருளும் அந்த ஒரு லைன் அழகாக நல்லா ரெண்டு பேரும் அழகாக பாடுவாங்கங்க.
அதை அதே மாதிரி நம்ம எந்த ஒரு பூஜை செய்யணுன்னாலும் ஊடால வருவாங்க. இன்றைக்கி வந்து நான் அபிஷேகம் செய்யும்போது மோஸ்ட்லி ரெண்டு பேரும் வரவே இல்லை. அப்பப்போ வந்து ஓம் namachivaya omnamachivaya அப்படின்ற பஞ்சாட்சர மந்திரத்தை மட்டும் சொல்லிட்டு சொல்லிட்டு ஓடிடுவாங்க. இப்போ வந்து பன்னீர் அபிஷேகங்க. வீட்டில் விக்கிரகங்கள் இருந்தால் கண்டிப்பாக அபிஷேகங்கள் செய்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ வந்து அந்தந்த கடவுளுக்கு அந்தந்த நாட்களில் அபிஷேகம் செய்யணும். பட் அப்படி செய்ய முடியாதவங்க அட்லீஸ்ட் பௌர்ணமி பௌர்ணமி தினத்துலையாவது எல்லா விக்கிரகத்தையும் எடுத்து நம்ம அபிஷேக வழிபாடு செய்யலாம். உங்களால் முடிந்த அபிஷேகங்கள் செய்து வழிபாடு செய்யலாங்க. பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், மஞ்சள் அபிஷேகம், குங்கும அபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம், தேன் அபிஷேகம், உங்களால் எவ்வளோ அபிஷேகம் செய்ய முடியுமோ அவ்வளோ அபிஷேகம் செய்யலாம். ஒன்று ஒன்றுலேருந்து மூணு அஞ்சு ஏழு ஒற்றைப்படை வர்ற மாதிரி அபிஷேகங்கள் செய்து வழிபாடு செய்யலாங்க. ஏன்னா விக்கிரகத்திற்கும் உயிர் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால கண்டிப்பாக விக்கிரகங்கள் இருந்தால் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த கார்த்திகை சோம வாரத்தில் சிவனுக்கு மிகவும் முக்கியமான சக்தி வாய்ந்த பாடல்களில் ஒன்றுதான் நமசிவாய மாலை. இந்த பாடலை ஒரு நாளைக்கு ஒரு முறையாச்சும் சொல்வது மிகவும் நல்லது. இல்லைன்னா இந்த சோமவாரம், இந்த கார்த்திகை சோமவாரம், பிரதோஷம், சிவராத்திரி, பௌர்ணமி, அப்புறம் ஒவ்வொரு திங்கட்கிழமை, திங்கட்கிழமைனாலே சிவபெருமானுடைய வாரம்தான். ஸோ அந்த நாட்களில் இந்த நமசிவாய மாலை படிப்பது மிகவும் நல்லது. சிவபெருமானின் அருளை நம்ம வந்து முழுமையாக பெறணும்னா இந்த நமசிவாய மாலை வந்து காலையிலையும் மாலையிலும் நம்ம வீட்டில் விளக்கேற்றி வைத்து இதனை சொல்லி வந்தாலே நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்குங்க. உங்களுடைய பிரச்சனைகள், உங்களுடைய கோரிக்கைகள் என்னவோ கண்டிப்பாக அதை வந்து சிவபெருமான் நிறைவேற்றி வைப்பாங்க. இந்த கார்த்திகை சோமவாரத்தில் sivan கோயிலுக்கு போய் சங்காபிஷேகம் பார்ப்பது மிக மிக நல்லதுங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம வீட்டில் இருக்கிற sivan விக்கிரகங்களுக்கு கண்டிப்பாக அபிஷேகம் செய்து வழிபட வேண்டும். இந்த கார்த்திகை மாத சோமவார விரதம் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. நமக்கு எவ்வளோ பிரச்சனைகள், நம்ம தொழில் பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை நம்ம ஃபேமிலி ப்ராப்ளமாக இருக்கட்டும், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையாக இருக்கட்டும், குழந்தைகள் பிரச்சனையாக இருக்கட்டும், என்ன பிரச்சனையாக இருந்தாலும் கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த கார்த்திகை மாதம் ஃபுல்லாமே இறைவனின் வழிபாட்டுக்கு மிக மிக முக்கியமான மாதம்னு சொல்லப்பட்டிருக்கு. கண்டிப்பாக உங்களுடைய குறைகள், வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேற்றி வைப்பார் சிவபெருமான். நம்ம குலதெய்வத்தை நினச்சி இந்த கலசம் வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கலசத்திற்கு ஒற்றைப்படை வர மாதிரி மஞ்சள் குங்குமம் வைக்கணும். அதோடு அந்த கலசத்தில் முக்கால் அளவு தண்ணி ஊற்றணும், கால் அளவு பன்னீர் ஊற்றணும். தண்ணீரோட பன்னீரையும் நம்ம ஆட் பண்ணணுங்க. முக்கால் அளவு தண்ணி இருந்துச்சுன்னா கால் அளவு பன்னீர் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் மகாலட்சுமிக்குரிய பொருட்கள்லாம் நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோம். ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், அப்புறம் மஞ்சள், குங்குமம், அப்புறம் கொஞ்சமாக வாசனை நிறைந்த ஜவ்வாது இதையும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் பாட்டிலோட கவுத்துறேன்னு நினைக்காதீங்க, கொஞ்சமாக அது இருந்துச்சு, அதனால நான் அப்படியே கவுத்தேன். அப்புறம் வந்து பச்சை கற்பூரம், பச்சை கற்பூரம் அப்படியே போடக்கூடாது, அதை நுணுக்கி போடணுங்க. அதுக்கப்புறம் உங்ககிட்ட என்ன பூக்கள் இருக்கோ அந்த பூக்கள் வச்சு கலசத்தை அலங்காரம் செஞ்சுக்கோங்க. இன்னொன்று வந்து கலசத்தை நம்ம வெறும் தரையில் வைக்கக்கூடாது, அதுக்குன்னு மனை இருக்குது, இல்லைன்னா பித்தளை தட்டு வச்சு கூட நீங்கள் வழிபாடு செய்யலாம். கலசத்தை தண்ணி வந்து நம்ம வாரத்துக்கு ஒரு முறை மாற்றி வழிபாடு செய்யணும். அதே மாதிரி இது வந்து தென்மேற்கு மூலையில், அதாவது குபேர மூலைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மூலையில் இந்த பொருட்களையும் சேர்த்து வைப்பது இன்னும் மிக சிறப்பு. நம்ம வீட்டில் வந்து தெய்வ கடாட்சமும் லட்சுமி கடாட்சமும் நிறைந்திருக்கிறதுக்காக இதை செய்கிறோம். இதையும் வந்து ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஒரு பித்தளை தட்டு எடுத்துக்கோங்க. மூன்று கிராம்பு வச்சுக்கோங்க, அதோட ரெண்டு ஏலக்காய், அப்புறம் கொஞ்சோண்டு சோம்பு எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த தட்டில் வச்சாலும் சரி, அதாவது பித்தளை தட்டு அல்லது அகல், இந்த ரெண்டில் எதில் எ எதில் வச்சாலும் சரி, மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு தாங்க வைக்கணும். அதுக்கு மேலே பச்சை கற்பூரம். இந்த நான்கு பொருட்களையும் இந்த மாதிரி பித்தளை தட்டு இல்லைன்னா ஒரு அகலில் வச்சுட்டு இதை அப்படியே நம்ம வந்து குபேர மூலையில் வைக்கணுங்க. இந்த மாதிரி வைக்கிறனால நமக்கு வந்து லட்சுமி கடாட்சம், தெய்வ கடாட்சம் ஏற்படும். இன்னொன்று வந்து நமக்கு வந்து இதனால் நமக்கு வீண் விரயங்கள் ஏற்படாது, பணம் வசியமும் உண்டாகும். இதை வந்து பதினஞ்சு நாளுக்கு ஒரு தடவை நம்ம மாற்றினா போதும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், thank you.